கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்கள் நடுவில் கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராய் நம் இருதயங்களை திருப்பலாம். இதனால் செய்தியுடைய தலைப்பு என்னை கேளும், என்னை கேளும் நான் கொடுப்பேன். ஆமென். ஆண்டவர் வார்த்தைகளை தியானிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் சங்கீதம் இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை நாம் தியானிக்கலாம். சங்கீதம் இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம், சங்கீதம் ரெண்டு எட்டு. என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். ஆமென். கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு ஆண்டவர்? இந்த ரெண்டாம் சங்கீதம் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் சாம். முதலாம் சங்கீதத்துக்கும் ரெண்டாவது சங்கீதத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. முதலாம் சங்கீதத்துல யாரு பாக்கியவான் என்று வாசிக்கிறோம். ஆனா ரெண்டாவது சங்கீதத்துல கர்த்தர் தெரிந்து கொண்ட அரசர் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்படின்றா அந்த பகுதியில் வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிற அநேக வசனங்களை வாசிக்கிறோம். ஆறாம் வசனத்துல வாசிக்கும் போது, நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்று சொல்கிறாரு. ஏழாம் வசனத்துல வாசிக்கும் போது, தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன், கர்த்தர் என்னை நோக்கி நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. அவர் தேவ குமாரன். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, தேவாதி தேவன் சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன சொல்றதுமா, என்னை கேள். அடுத்த வசனத்துல வாசிக்கும் எட்டுல, என்னை கேள், அப்பொழுது ஜாதிகளை உனக்கு சொந்தமாக பூமியின் எல்லைகளை சுதந்திரமாக கொடுப்பேன், இருப்பு கோலால் அவர்களை நொறுக்கி கொய்யக்களத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார். ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவர்கிட்ட நாம கேட்கும் போது பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கு எல்லாவற்றையும் அவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அவருடைய ஜனங்களாய் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கும் நாம் அவரிடத்துல கேட்கும்போது அவர் நம்ம கொடுக்கிற ஆண்டவர். என்னை கேளும் ஆண்டவர் சொல்றாரு, Ask me. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? இன்னைக்கு நம்ம வாழ்வில் நமக்கு தேவை என்ன? மனுஷன்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ஜனங்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பேங்க்ல போய் கேட்டுட்டு இருக்கோம். பலர் பல விதமான காரியங்களை கேட்கிறார்கள், பலரிடத்துல கேட்கிறார்கள். ஆனா வேதம் சொல்கிறது, ஆண்டவர்கிட்ட கேட்கணும், என்னை கேளும் நான் கொடுப்பேன். நம்ம கர்த்தர்ட்ட கேட்கும் போது கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. சுதந்திரமா கொடுப்பாரா, சொந்தமா கொடுப்பாரா? ஆமென். அல்லேலூயா. சுதந்திரமாகவும் சொந்தமாகவும் கர்த்தர் கொடுப்பார். ஆமென். பேங்க்ல லோன் கேட்டா திரும்ப என்ன பண்ணணும்? கட்டணும். மனுஷன்ட்ட வாங்கினா திரும்ப கட்டணும். கடன் வாங்கினாலும் லோன் வாங்கினாலும் வட்டிக்கு வாங்கினாலும் என்ன செய்தாலும் நம்ம கட்ட வேண்டியிருக்கு. ஆனா ஆண்டவர் நமக்கு சுதந்திரமாகவும் சொந்தமாகவும் கொடுக்க விரும்புகிறார். அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷத்துல வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து சொல்கிற வார்த்தைகளை வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கும் போது, Matthew Chapter seven verses seven and eight சொல்லப்பட்டுள்ளது.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
தட்டுங்கள், அப்போது உங்களுக்கு திறக்கப்படும்.
தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில்
ஏனென்றால் ஏனென்றால் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான்,
ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான்,
தேடுகிறவன் கண்டடைகிறான்,
தேடுகிறவன் கண்டு அடைகிறான்,
தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும்.
தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைகளை வாசிங்க வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றாரு இயேசு? கேளுங்க, கேட்டாதான் உங்களுக்கு கொடுக்கப்படும். கேளுங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க எப்ப கேட்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். தர்மம் எடுக்கிறவங்க கேட்கறாங்க, அவங்க பெற்றுக்கொள்றார்கள். சிலர் கொடுக்கறாங்க, சிலர் கொடுக்கல, பரவாயில்ல. ஆனா அவங்க கேட்கறதுனால கிடைக்குது. எனக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சொல்லி உட்கார்ந்து கொண்டு இருக்கிறதுனால நம்ம வாழ்வு ஒன்றும் நடக்க போறது இல்லை. தேவனிடத்துல கேட்கணும். நீ எந்த நிலைமையில இருக்க அந்த நிலைமையில ஆண்டவர்கிட்ட கேளு. ஆண்டவரே எனக்கு இது தேவை. உங்களுடைய தேவைகளை கர்த்தரிடத்துல கேளுங்க. உங்களுடைய அற்புதங்களை கர்த்தரிடத்துல கேளுங்க. உங்களுக்கு தேவையான அதிசயங்களை கர்த்தரிடத்துல கேளுங்க. உங்களுக்கு தேவையான சுகத்தை கர்த்தரிடத்துல கேளுங்க. ஆமென். உங்கள் வாழ்க்கை தேவையான எல்லாவற்றையும் கொடுக்க அவர் வல்லவர். ஆமென். குழந்தை பாக்கியத்தை கர்த்தரிடத்துல கேளுங்க. ஐஸ்வர்யத்தை சம்பவம் சம்பத்தும் கர்த்தரோட கையில் இருக்கிறது. மனுஷனை பார்த்து கேட்டது போதும். வேதம் தலைதெளிவாய் சொல்லுகிறது, கேளுங்கள் அப்பொழுது எப்பொழுது கொடுக்கப்படும்? கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லி முடிக்கல ஆண்டவர். கேளுங்கள் அப்பொழுது. சங்கீதம் ரெண்டு எட்டுலையும் சொல்லப்பட்டிருக்கு, மத்தேயு ஏழு ஏழுலையும் ஏழு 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 எட்டுலையும் சொல்லப்பட்டிருக்குது. அப்பொழுது, எப்பொழுது, அப்பொழுது அந்த வார்த்தை இருக்குது. என்ன வார்த்தை? என்ன வார்த்தை? அப்பொழுது. நீ அப்படின்ற என்ன அர்த்தம்? நீ எப்பொழுது கேட்கிறாயோ அப்பொழுதுதான் நீ பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. பல நேரங்கள் நம்ம கேட்கிறோம், ஆனா பெற்றுக்கொள்ளும் வரை கேட்கறது இல்லை, அடையும் வரை ஜெபிப்பது இல்லை, சுதந்திரிக்கு வரையும் ஜெபம் பண்ணுவது இல்லை. இந்த வாச வார்த்தை வசனத்துல வாசிக்கும் போது மத்தேயு ஏழு ஏழுல கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள், மூன்று வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. தேடுங்கள், கேளுங்கள், கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள். கேட்கணும், அடுத்தது தேடணும். முதலாவது கர்த்தர்ட்ட கேட்கணும், அடுத்தது கர்த்தரை தேடணும், அடுத்தது பரலோகத்தை தட்டணும். ஆமே. பல நேரங்களில் நம்ம தொடங்குறோம், ஆனா அதுல உறுதியா இருக்கிறது இல்ல. ஒரு முறை ஒரு சகோதரி ஜெபம் பண்ணாங்களா ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, ஒரு வேடிக்கையான கதை தான். ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரே எனக்கு சைக்கிள் தாங்கப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணாங்களாம். ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. அப்புறம் சகோதரி ஜெபம் பண்ண நிறுத்திட்டாங்களாம்.
அடுத்த நாள் காலேஜுக்கு போகும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூட்டி ஓட்டிட்டு வரதை பார்த்த உடனே அவங்க ஜெபம் மாறிச்சு. ஆண்டவரே, நேற்று சைக்கிள் கேட்டேன், உண்மைதான், இன்னைக்கு எனக்கு என்ன வேணும்? ஸ்கூட்டி தாங்க ஆண்டவரே. ஒரு காரியத்தில் உறுதியாக இருக்கிறதுல ஸ்கூட்டி ஓட்டிட்டு, ஆண்டவரே ஸ்கூட்டியெல்லாம் ஓட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்க, இந்த ஸ்கூட்டி தாங்க ஆண்டவரே ரெண்டு நாள் ஜெபம் பண்ணாங்களாம். அடுத்தது அந்த வாரத்தில் ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்கள எல்லாம் டூர் போகும்போது ஒரு பார்ட்டி இருந்தாங்களாம். அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்கள காரில் பிக் பண்ணிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போனாங்களாம். அப்போது அவங்க ஃப்ரெண்டெல்லாம் கா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கார் ஓட்டுறதை பார்த்த உடனே ஆசை வந்துச்சு, ஆண்டவரே எனக்கு காரு தாங்க ஆண்டவரே. முதல்ல என்ன கேட்டாங்க? சைக்கிள் கேட்டாங்க. அதுக்கு அடுத்தது ஸ்கூட்டி பைக் கேட்டாங்க. அடுத்தது என்ன கேட்டாங்க? காரு தாங்க ஆண்டவரே. மாறிக்கிட்டே இருக்குது. சேஞ்சிங். இந்த மைண்ட் செட் வந்து மைண்டு வந்து ஒரு காரியத்தில் நிலையா இருக்கிறது இல்லை, மாறிட்டே இருக்குது. அப்போ ஆண்டவர் என்ன கொடுப்பாரு? உங்களுக்குள்ள ஒரு தரிசனம் உண்டாகணும்னா, தரிசனம் உண்டாயிட்டா தரிசனத்தில் நிலைச்சிருக்கணும். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், ஆனா நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை துணைக்காக ஜெபிக்கிறாங்க, அவங்கள போல தாங்க, இவங்கள போல தாங்க, இவங்கள போல தாங்க அப்படின்றா என்ன அர்த்தம்? மாறிட்டே இருக்கிறாங்க. அது இல்லாம சிலர் ரிசர்வேஷன் வச்சிருக்கிறாங்க, எனக்கு பிள்ளை தாங்க, அதுவும் இந்த பிள்ளையே தாங்க. சிலர் கேர்ள் பேபியே வேணும், சிலர் பாய் பேபியே வேணும். அதுல ரிசர்வேஷன்ஸ். நம்ம தேவ சித்தப்படி நாம ஜபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். அப்போ அந்த பிள்ளை ஜெபம் பண்ணிட்டே இருந்துச்சான். அடுத்த வாரம் சர்ச்சில் போயிட்டு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு த சர்ச்சில் பிள்ளை ஜெபம் பண்ணிருச்சான். அப்போ அந்த நான் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் போதகர் பிரசங்கம் பண்றார். நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன கேட்குறோமோ அதை என்ன கேட்குறோமோ அதை டைரியில் எழுதி வச்சு அதுக்காக உறுதியாக நம்ம தொடர்ந்துச்சு ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கணும் என்று சொல்லிவிட்டு, அப்போ நீங்கள் என்ன ஜெபம் பண்ணீங்க என்று செய்தியை முடிச்சுட்டு இப்போது ஆண்டவர்கிட்ட கேளுங்க என்று சொல்லி ஜெபம் பண்ணாங்களாம். அப்போ அந்த பிள்ளை யோசிச்சா, நான் என்ன கேட்டேன்? போன வாரம் சைக்கிள் கேட்டேன், பைக் கேட்டேன், இப்போ கார் கேட்டேன், அடுத்தது என்ன கேட்கலாம் என்று யோசித்து கொண்டிருக்க வேலையில போதகர் சொன்னாராம், நீ தேவனிடத்துல என்ன தேவன் உனக்கு தேவனால எல்லாத்தையும் செய்ய முடியும், ஆனா உனக்கு என்ன வேணும்? நமக்கு நீடா வாண்டா? நான் சொல்ற புரியுதா? உனக்கு தேவையை கர்த்தர் கொடுப்பாரு, ஆசையை உன்னுடைய மனதில் இருக்கிற உன்னுடைய விண்ணப்பத்தை வேண்டலை நிறைவேற்றுவார். பேராசையை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? கொடுக்க மாட்டார். இதுக்கு நாம எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியம். அப்போ அது இந்த பிள்ளை காருக்காக கடைசியில் காருக்காக ஜெபம் பண்ணிட்டே இருந்துச்சான். அப்போ ஒரு உணர்த்தல் உண்டாயிற்றான், நான் கேட்பது பேராசை இல்லை, கார் நிற்க வைக்கிறதுக்கு எங்க வீட்டுக்கிட்ட இடம் இருக்கா? இல்லை. என் தெருவில் கார் வருமா? அதுவும் இல்லை. காருக்கு போறதுக்கு பெட்ரோல் போறதுக்கான பணம் இருக்கா? அதுவும் இல்லை. அப்போ எங்க வீட்டில் என்ன நிற்க வைக்க முடியும்? என்ன வழி இருக்குது? அப்போதான் அந்த பிள்ளை மறுபடியும் சைக்கிள் இல்லை ஸ்கூட்டர், சைக்கிள் இல்லை ஸ்கூட்டி, ரெண்டு நிலைமைக்கு வந்துச்சான். அடுத்தது அதுக்கு பெட்ரோல் போட முடியுமா? பெட்ரோல் போகிற அளவுக்கு நிர்வாகம் இருக்கா? பல நேரங்களில் நம்ம தெளிவாய் ஜபிக்கிறது இல்லை, மாறிட்டே இருக்கிறோம். நம்ம மைண்ட் செட்டு மாறிட்டே இருக்குது. சில ட்ரெஸ்ஸு கரடிப்பாங்க, அதுக்காக ஒரு ட்ரெஸ்ஸு ஜெபம் பண்ணுவாங்க, ரெண்டு ட்ரெஸ்ஸு ஜெபம் பண்ணுவாங்க, மாறிட்டே இருக்கிறார்கள். வேதம் தலதெளிவாய் சொல்லுது, ஆண்டவர் சொல்றார், என்னை கேளும், ஜாதிகளை உனக்கு சொந்தமாகும், பூமி எல்லைகள் சுதந்திரமாக கொடுப்பேன். சொந்தமாக கொடுப்பாரா சுதந்திரமாக கொடுப்பாரா? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். வசனம் சொல்கிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எப்போது கேட்குறீங்களோ அப்போது கொடுக்கப்படும். கொடுத்துட்ட ஆண்டவர் கேட்கும் போது கொடுக்குறாரு. அடுத்தது தேடணுமா, கர்த்தரை தேடணுமா, தேவன் எனக்கு செய்வார் என்று முழு நிச்சயமா நம்பணுமா. நீங்கள் தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். கர்த்தர் என்ன கொடுப்பாருன்னு நீங்க கேட்குறீங்களோ அதை கேட்ட வசனங்கள் எடுத்து வாசிக்கணும். வசனத்தை தேடி வாசித்து தேவன் அவர் வாழ்வில் என்ன செய்தார் என்ற காரியங்கள் கேளுங்கள். அடுத்து தேடுங்கள், அடுத்தது தட்டுங்கள். பரலோகத்தை தட்டணும். ஆமா, ஹல்லேலூயா. பேங்க்கையும் மற்ற மற்றவங்களோட வீட்டை இல்லை, கர்த்தருடைய ராஜ்யம், கர்த்தருடைய எல்லா ஆசீர்வாதம் நிறைந்திருக்க அந்த பரலோகத்தை கட்டணும், தட்டணும். விடாப்பிடி ஆண்டவரே நீர் எனக்கு செய்தரணும், எனக்கு நீர் வாய்க்க செய்யணும், இந்த வியாதி படுக்கைகளை மாற்றணும், அற்புதங்களை செய்யணும், அதிசயங்களை செய்யணும் என்று பரலோகத்தை நீங்க தட்டணும். நீங்க கேட்கும் போது கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். அடுத்த வசனத்துல வாசிக்கும் போது ஏன் ஏனென்றால் எட்டாம் வசனம், ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் எவனும் எவளும், கேட்கிறவன் தான் அப்படின்ற அர்த்தம். கேட்கிறவன் பெற்றுக்கொள்ளுகிறான். பி பி ஸ்பெசிபிக். அந்த கேட்கிற கருத்துல நம்ம ஒரு பாயிண்ட் அண்டர்லைன் பண்ண விரும்புறேன். Be specific. நீ என்ன கேட்கிறாய் என்பது முக்கியம். ஆமே, நீ என்ன கேட்கிறாய் என்பது முக்கியம். ஒரு வேடிக்கையான ஒரு கதை படித்தேன். அந்த கதையில பார்க்கும்போது ஒரு மனுஷன் தான். அந்த மனுஷத்துக்கிட்ட கடவுள் தோன்றி கேட்டாராம், உனக்கு என்ன வேணுமோ கேளுப்பா. அவன் சொன்னான், நான் ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறேன், நான் எது தொட்டாலும் அது பொண்ணாயினும், தங்கமா மாறணுமா. புரிஞ்சுச்சா? நான் எதை தொட்டாலும் அது என்னவா மாறணுமா, தங்கமா மாறணும் அப்படின்னு அவன் கடவுள்கிட்ட கேட்டானா. கடவுள் சொன்னாரா, நீ கேட்கறத குறித்து உனக்கு தெளிவு இருக்குதா? ஆமா கடவுளே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், அது தங்கமா மாறிட்டா அந்த வித்து நிறைய பணம் வரும், அதை வச்சு என் வாழ்க்கை சூப்பரா நடத்திக்குவேன். சரிப்பா, நீ தொடுறதெல்லாமே தங்கமா மாறிடும் என்று கடவுள் வரம் கொடுத்துட்டாராம்.
இந்த வரம் கிடைச்சோன்னா அவனுக்கு பெரிய சந்தோஷமா, சரி நிஜமாவே கடவுளுக்கு வரம் கொடுத்துட்டாரா என்று சொல்லி அவன் என்ன செய்ய ஆரம்பிச்சான், கல் இருந்துச்சான். அந்த கல் எடுத்தானா, அந்த கல் தங்கமா மாறிச்சான். அவனுக்கு பெரிய சந்தோஷம். தங்கமா மாறின உடனே அந்த கல் எடுத்துட்டு நேரா கடைக்கு போனானா. கடையில போய் நகை கடையில போயிட்டு கொடுத்துட்டு பார்த்தோன்னே அவனுக்கு கடல்காரர் என்னப்பா தங்க கட்டி என்ன வித்தியாசமா இருக்கேன்னு சொல்லி உரசி பார்க்கறாராம், பியூர் கோல்டு. உடனே அதுக்கான பணத்தை அவன் வாங்கிட்டான். வாங்கினோடனே பெரிய சந்தோஷம். பணத்தை கொண்டு போயிட்டு ஹோட்டலில் உட்காந்துட்டு சாப்பிடலாம், எல்லாம் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி கொள்ளலாம் என்று சொல்லி அவன் பணத்தெல்லாம் பையில போட்டு குத்தாரான். அவ்வளோ பணமா. ஹோட்டலில் போய் உட்காந்துட்டு அவன் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணானாம். கூப்பிட்டு சிக்கன் மட்டன் எல்லாவற்றையும் ஆர்டர் பண்ணானா. எல்லாம் வந்து அவருக்கு முன்னாடி வைக்கப்பட்டு தான். அதை பார்த்தோன்னா அவனுக்கு பெரிய மகிழ்ச்சி, எல்லாம் எனக்கு இருக்குது, நான் திருப்தியா இருக்க போறேன், இனிமேல் என் வாழ்க்கையை மாறிடுச்சு என்று சொல்லி அவன் சாப்பிடலாம் சொல்லிட்டு எடுத்து ஃபுட்ல கையை வடிச்சானா, சிக்கன்ல கையை வச்சானா, சிக்கன் என்னவா மாறிச்சு, தங்கமா மாறிச்சு. முட்டையை தொட்டானா முட்டை என்னவா மாறிடுச்சு, தங்கமா மாறிடுச்சு. சாப்பாடுல கையை வச்சானா பிரியாணியில சாப்பாடு என்னவா மாறிடுச்சு, தங்கமா மாறிச்சு. அவன் தொட்டது எல்லாமே தங்கமா மாறிச்சு. உடனே இந்த ஹோட்டல்ல இருக்கிற ஓனர்ல இருந்து எல்லாரும் ஓடி வந்தாங்களாம். என்னப்பா நம்ம வச்சது எல்லாமே சிக்கனும் மட்டனும் பிரியாணி வச்சோம், எல்லாமே என்னவா மாறி இருக்குது, தங்கமா மாறி இருக்குது. அப்ப எல்லாரும் பார்த்தாங்களாம். அவன் ஓ என்று சொல்லி யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தானா. உடனே அவனை எல்லாரும் கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்டு என்னப்பா என்ன நடந்துச்சு எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னானா, நான் எது தொட்ட தங்கமா மாறிடும் அப்படி சொன்ன உடனே ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா சொல்லிட்டு அவர் ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு போயிட்டாங்களாம். ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு போய் கதவெல்லாம் அடைச்சிட்டாங்களாம். நீங்க எது தொட்டாலும் தங்கமா மாறிடும்ல, உங்களை வெளியே போக விட மாட்டோம். அவன் சொன்னான், நான் உங்களை தொட்டா தங்கமா மாறிடும். ஆமா, நீங்க தொட்டதான் தங்கமா மாறுது, நீங்க வீட்டுக்குள்ளேயே இருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க வாய் உங்க வாயை கொண்டு வந்து ஜன்னல் கிட்ட வைக்கிற உங்களுக்கு தேவையான நாங்கள் ஊட்டி விட்டுருவோம். நான் ஒவ்வொரு பொருளா கொண்டு வருவேன், நீ தொட்டு தங்கமா மாத்தி கொடு என்று சொல்லி அவனை சிறை வாசத்துல ஜெயில் போட அடைக்கிற மாதிரி அடைச்சிட்டாங்களாம். அப்போ அவன் சொன்னானா, இனிமேல் என்னை திறந்து விட்டாதான் நான் தங்கமா மாத்துவேன்னு சொல்லி ஒரு வாரம் ஜெயில் மாதிரி, ஒரு வாரம் அவனை ஊட்டி விட்டாங்களாம், ஒரு வாரம் ஜெயில் போல ஜெயில் மாதிரி அவனை ஒரு வீட்டுக்குள்ளே அடைச்சிட்டாங்களாம். அதுக்கு பிறகு அவங்களுக்கு தேவையான அளவு தங்கமாக மாற்றுற பிறகு அவன் வீட்டிலேருந்து வெளியே வந்தானாம். வெளியே வந்தப்போ அவனை ஃப்ரீயாக விட்டாங்களாம். அதுக்கு பிறகு அவன் தேவையான பணத்தெல்லாம் சம்பாதிச்சானா. எவ்வளோ பணம் வந்துச்சு அவ்வளோ பணம் அவனுக்கு ஊட்டி விடுறதுக்கு ஆள், அவனை குளிக்க வைக்கிறதுக்கு ஆள், எல்லாவற்றுக்கும் வேலை ஆட்களை வைத்து பெரிய பங்களா. அந்த பங்களால அவன் குடியிருந்தானா. அப்போ அவங்க வேலைக்காரங்க சொன்னாங்க, ஐயா நீங்கள் மட்டும் எல்லாம் இருக்குது, ஆனால் எல்லாமே தொட்டது எல்லாமே தங்கமாக மாறிது, அவ்வளோ பணம் எங்களுக்கெல்லாம் நல்லா எங்களை வாழ வச்சுங்க, அவ்வளோ காசு இருக்குது, உங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் யார் சொன்னாங்களாம்? சரி, சந்தோஷமா அவனை கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டானா? தங்கத்தினாலேயே எல்லாமே செய்தானா? திருமணம் முடிச்சு முதல்ல ஒரு அன்னைக்கு படுக்கையில் மனைவியை தொட்டானா? மனைவி என்னவா மாறிட்டாங்களாம்? தங்க சிலை. அப்பதான் உட்காந்து அந்த இரவு அழுதானா, ஆண்டவரே பேராசை என் வாழ்வுல தங்கம் தங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே தங்கமா இருக்குது, மெட்டலா தான் இருக்குது, தங்கமா தான் இருக்குது, ஆனா என்னால் அனுபவிக்க முடியல. இது எல்லாமே ஒரு லிமிட்டு தான், பேராசைக்கு அளவே இல்லை என்று சொல்லி அவன் வருந்தி கொண்டு கடவுளே என்று சொல்லி அவன் கண்ணீர் வடிச்சானா. கடவுள் மறுபடியும் தோன்றினாராம். தோன்றின உடனே அவன் கேட்டானா, நான் பழைய வாழ்க்கைக்கே எனக்கு அனுப்பிடுங்க, இனிமேல் நான் எது தொட்டா தங்கமா மாறக்கூடாது, எனக்கு பழைய வாழ்க்கையை அனுப்பிடுங்க, நான் எங்க இருந்தேனோ அப்பவே அங்கேயே நான் சந்தோஷமா இருந்தேன். அப்போ அவன் கேட்டானா, அன்றண்டி வேண்டிய ஆகாரத்தை எனக்கு தாங்க, அன்னைக்கு என்ன சாப்பாடு தேவையோ என்ன ஆடை தேவையோ அதை தாங்க, என் தேவைகள் சந்திக்கப்பட்டா போதும், பேராசை எனக்கு வேணாம். இன்றைக்கு நீ என்ன கேட்கிறாய் என்பதை குறித்து தெளிவு இருக்க வேண்டும். ஒரு வேடிக்கையான கதை தான், ஆனால் சத்தியம் உண்டு. கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். Be specific. நீ கேட்பதை குறித்து நீ தெளிவாய் அறிந்திரு. ஏதோ மனசில் தோன்றதெல்லாம் கேட்டுறாத. மனசெல்லாம் தோன்றதெல்லாம் ஒரு வேடிக்கையான கதை தான், ஆனால் உங்க வாழ்வில் அதை எழுதி கொள்ளணும். பணம் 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 என்று பணத்தை சம்பாதிப்பதற்கு ஓடுகிறவர்கள் முடிவிலே எல்லாமே நமக்கு தேவையான அளவு இருந்தால் போதும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், தேடுகிறவன் கண்டு அடைகிறான். தேடுகிறவன் வாஞ்சையா கர்த்தருடைய சமூகத்தை நாடி தேடுகிறவர்கள் கண்டு அடைகிறார்கள், தட்டுகிறவர்கள் தான் திறக்கப்படும். அதோடு நிறுத்தவில்லை, தொடர்ந்து வாசிக்கும் போது அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். உங்கள் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? நீங்க அப்பத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டா அவர் உங்களுக்கு கல்லை கொடுப்பாரா? அப்போ இங்க கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீங்க கேட்கறது குறித்து தெளிவு இருக்க வேண்டும். நீங்க என்ன கேட்கறீங்க என்பதை ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்கா கேட்கணும் என்று சொன்னேன். அடுத்த பாயிண்ட் குறிப்பு என்ன தெரியுமா? விசுவாசத்தோடு கேட்கணும். விசுவாசம் இல்லாம இன்னைக்கு அநேகர் கேட்கிறாங்க. விசுவாசத்தோடு கேட்கணும். என்ன கேட்கணும்? என் ஆண்டவர்கிட்ட கேட்டா அவர் எனக்கு கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு? இந்த வசனம் சொல்லப்படுறது, உங்களுக்கு எந்த மனுஷன் ஆனாலும் தன்னிடத்தில் கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? அப்பத்தை கேட்டா கல்லை கொடுப்பானா? உங்க வாழ்க்கையில நீ ஆண்டவர் என்ன கேட்டீங்களோ நீங்க கேட்டதை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். நீங்க அப்பத்தை கேட்டீங்க, கர்த்தர் உங்க அப்பத்தை கொடுத்துருக்கிறார், கல்லை கொடுக்கல.
பல நேரங்களில் நாம நினைக்கிறோம், ஐயோ என் வாழ்வு இது ஏன் நடந்துச்சு, இது ஏன் நடந்துச்சு, இது ஏன் நடந்துச்சு. நீ பேராசையில ஒரு நாள் கேட்டிருக்கிறாயா? அல்லது சுயத்தை நிறைவேற்றும்படி கேட்டிருக்கிறாயா? தேவ சித்தத்துக்கு விரோதமானதை கேட்டிருக்கிறாயா என்பதை பார்க்கணும். தங்கமா மாறினா என்ன முடிஞ்சிச்சு? தங்கத்தை சாப்பிட முடியுமா? வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானா? நீ அப்பத்தை கேட்ட ஆண்டவர் உனக்கு அப்பத்தை தான் கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா. அப்படி என்றால் அந்த கல்லை கொடுப்பானா? உலக மனுஷர்கள் கவனிங்க, உலக மனுஷர்கள் கல்லை கொடுக்க மாட்டாங்க. உலக மனுஷர்களே கல்லை கொடுக்க மாட்டாங்களே, தே பரம தகப்பன் அவர் எப்படி உனக்கு கல்லை கொடுப்பார்? நீ அப்பத்தை கேட்டால் உனக்கு கல்லை கொடுப்பாரா? இல்லை. நீ அப்பத்தை கேட்டால் உனக்கு அப்பத்தை அவர் கொடுக்க வல்லவரா இருக்காமே. அடுத்தது, மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? நீ ஆண்டவர்கிட்ட மீன் கேட்கிற, என்ன மீன் கேட்கறேன்னு தெரியல. ஆண்டவர் உனக்கு கல்லை அவனுக்கு பாம்பை கொடுப்பாரா? உனக்கு தேவையானதை கர்த்தர் கொடுப்பார். ஆமே. சில சொல்றாங்க, ஐயோ எங்க வீட்டுல இருக்க பாம்பை போல அது விஷமா பேசிக்கிட்டே இருக்குது, என் குடும்பத்துல இருக்கிறவங்க இவங்க விஷம் போல இருக்கிறாங்க. நீ மீனை கேட்டா அவர் உனக்கு பாம்பை கொடுக்க மாட்டார். அடுத்த வசனம் வாசிக்கலாம். ஆகையால் பதினோராம் வசனம்,
ஆகையால் பொல்லாதவர்களாகிய
மத்தேயு ஏழு பதினொன்று வாசிக்கும் போது, ஆகையால்
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பொல்லாதவர்களாகி நீங்களே நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறீங்க. பொல்லாத ஜனங்களாகிய மனுஷர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம தகப்பன் அவர் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். ஆமென். நீ ஆண்டவர் நோக்கி வேண்டிக் கொள்ளும் போது உனக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். உனக்கு உயர்வை கொடுப்பது அதிக நிச்சயம். உன் இதய விருப்பத்தை வேண்டுதலை நிறைவேற்றுவது அதிக நிச்சயம். ஆமென். உன்னுடைய மன வாஞ்சை நிறைவேற்றுவது அதிக நிச்சயம் என்ற விசுவாசம், தைரியம் நமக்கு தேவை. இந்த வேலையில, இந்த நாள்ல இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் நம்முடைய இடைப்பட்டிருக்கா. கேள், ஆண்டவர்கிட்ட கேள். ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது உனக்கு சொந்தமாக சுதந்திரமாக நீ பெற்றுக்கொள்ளும்படி சுதந்திரிக்கும்படி கர்த்தர் செய்வாராக. ஆமென். இந்த வருஷம் ஒரு தீர்மானம் எடுக்கலாம். நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், என்னுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்தில் எழுதி வைத்து ஜெபம் பண்ணுவேன். ஒரு ப்ரேயர் நோட்டோ இல்லை ப்ரேயர் பேப்பர் எழுதி உங்களுக்கு என்ன தேவை என்பதை இன்றைக்கு எழுதுங்க ஆண்டவர் சமூகத்தில். ஆண்டவரே எனக்கு இதெல்லாம் தேவை ஆண்டவரே. இந்த வருஷத்துக்கு சிலர் பார்த்தோன்னா இயர்லி பிளான் வச்சுருப்பாங்க. இந்த வருஷத்துக்கு இவ்வளோ பட்ஜெட் இருக்கும், ஒரு மாசத்தை குடும்பத்தை நடத்தி இவ்வளோ பட்ஜெட் இருக்கும், எல்லாவற்றையும் ஆண்டவர் சமூகத்தில் எழுதி வச்சு கேளுங்க. ஆண்டவர் இதுதான் இந்த வருஷத்துடைய பட்ஜெட்டு, இதுதான் இந்த மாசத்துடைய பட்ஜெட்டு, இதுதான் இதனுடைய தேவைகள், எவ்வளோ தேவை இருக்கு ஆண்டவர், எல்லாவற்றையும் சந்திக்க வல்லவர். ஆமென். Be specific. ஆண்டவர் சிலர் கடன் பிரச்சனை கடன் பிரச்சனை மாறணும் மாறணும் கேட்குறாங்க. ஆண்டவர்கிட்ட கேட்குற எவ்வளோமா கடன் பிரச்சனை இருக்குது? அது குத்து மதிப்பா தோராயமா? அந்த தோராயமாலாம் இல்லை. Be specific.
ஹோட்டலில் போய் உக்காருங்க, சாப்பிட என்ன சார் வேணும்னு கேட்குறாங்க. சூடா என்ன இருக்கு எடுத்துருவா சார். அவன் சொல்லுவான், சூடா என்ன இருக்கு, என்ன சார் வேணும், எல்லாமே சூடாக கொடுக்குறேன் சார், என்ன வேணும், ஆ எவ்வளோ இட்லிக்கு எடுத்துனுப்பா அப்படி சொல்ல முடியுமா? ரெண்டு இட்லி, அஞ்சு இட்லி, இவ்வளோ பிரியாணி, இந்த ஃப்ரைட் ரைஸ், எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இவ்வளோ இந்த மீன், என்ன வேணுமோ ஸ்பெசிஃபிக்காக கேட்கணும். குத்து மதிப்பா இதெல்லாம் கொண்டு வாங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல. அப்போ எல்லாவற்றுக்கும் பில்லுக்கு பே பண்ண ரெடியா? இல்லை. எல்லாவற்றுக்கும் எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்கள் டேபிள் மேலே வச்சுருவாங்க, ஆனால் எல்லாவற்றுக்கும் பில் பே பண்ண ரெடியா? இல்லை. நம்ம என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறோம், அதை தெளிவாக இருக்க வேண்டும். நம்ம தெள்ளந்தெளிவான எண்ணமுடையவளாய் இருக்க வேண்டும். உன் ஆண்டவர்கிட்ட தெள்ளந்தெளிவுடையவளாய், தெள்ளந்தெளிவுடையவனாய், தெள்ளந்தெளிவாய், வேதம் அழகாக சொல்லுது, மன தெளிவுள்ளவனாயிரு. ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது அவர் உனக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அடுத்தது ரெண்டாவது, முதலாவது நாம பி ஸ்பெசிஃபிக். ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது நம்ம என்ன கேட்கிறோம் என்ற ஒரு வெளிப்பாடோடு கேட்க வேண்டும். இரண்டாவது, விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். பை ஃபெய்த், பை ஃபெய்த், விசுவாசத்தினால் அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமே. மூன்றாவது காரியம், அவர் எனக்கு நான் அவர்கிட்ட கேட்கும் போது எனக்கு வேண்டிக் கொள்றது நன்மையானது கொடுப்பது அதிக நிச்சயம் அப்படின்ற அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தைரியத்தோடு கேட்க வேண்டும். ஆமே. நம்ம எல்லாரும் கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா தேவ நோக்கி ஜெபம் பண்ணலாமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, இந்த நாள்ல நீர் எங்களோட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். என்னை கேளும் என்று சொன்னீர் ஆண்டவரே. இந்த வேளையில கர்த்தாவே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு எல்லாவற்றையும் நீ கொடுக்க வல்லவராக இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தை இந்த வேளையில ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். நாங்கள் உம்மிடத்துல கேட்கிறோம் ஆண்டவரே. கேட்கலாம், கேட்கலாமா ஆண்டவரே? எங்க தேவைகளை சந்திங்கப்பா. எங்களுடைய விண்ணப்பங்களை வேண்டுதலுக்கு பதில் கொடுப்பீராக. அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. வல்லமுடையவர், வல்லமுடையவர், மகிமையானவர், மகிமையானவர் எங்கள் வாழ்வில் செய்ய வல்லவராக இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தை இந்த நாளில் இந்த வேளையில கேட்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். உம்முடைய கரம், உம்முடைய வல்லமை, உங்க பிரசன்னம், அற்புதங்களை, அதிசயங்களை, அடையாளங்களை செய்வதானே ஜெபிக்கிறோம். தேவ கரம் அதிசயங்களை நிறைவேற்றி முடிக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த வேலை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, ஜெபிக்கிறாங்களோ, இவங்க வாழ்வில கர்த்தாவே இவங்க நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படி நீர் அனுக்கிரகத்தை செய்தள்ளும்படி ஜெபிக்கிறேன். அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. எங்க இதய விருப்பங்களை நிறைவேற்றும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய தயவு, கர்த்தருடைய ஒத்தாசை இயேசு கிறிஸ்து நாமத்தில் உண்டாகும்படி ஜெபிக்கிறோம். நீர் செய்ய வல்லவர். விசுவாசத்தோட உம்மிடத்துல கேட்கிறோம், மனுஷனத்துல அல்ல, அண்ட சராசரங்களை படைத்த தேவனே உம்மிடத்துல கேட்கிறோம். நீர் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா.
உம்முடைய கரம் வல்லமையானவைகள் நடப்பிக்கும்படி ஜெபிக்கிறோம். தேவ தய ஒத்தாசை உண்டாகட்டும். மகிமையானவைகளை கர்த்தர் பிள்ளைகள் வாழ்வில் நிறைவேற்றி முடிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆன்லைன்ல ஆஃப்லைன் இணைந்திருக்க ஒவ்வொரு மேல கிருபை உண்டாவதாக, சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தை அற்புதங்கள், அடையாள அதிசயங்களும் வாழ்வில் நடப்பதாக நிறைவேற்றி முடிக்கும்படி ஜெபிக்கிறோம். இப்படி நாம் மகிமைப்படும்படி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்துவீராக. வல்லமை, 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 கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய பிரசன்னம் அலையலையா அலையலையா இன்றைக்கு வேலையில இந்த வேலையில ஒவ்வொருவரையும் மூடும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் குறிப்பாய் அறிந்து நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய், ஆண்டவர் தெள்ளம் தெளிவுடையவர்களாய், ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய் எங்களை மாற்றும்படி ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கடன் பிரச்சனையிலிருந்து இந்த வேலை ஜெபிக்கிற வேலையில, சுகத்திற்காக ஜெபிக்கிற வேலையில, குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிற வேலையில, ஆண்டவரே வாழ்க்கை துணைக்காக ஜெபிக்கிற வேலையில, பெற்றோருக்காக ஜெபிக்கிற வேலையில கர்த்தர் உங்க ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவைகளை அறிந்து ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் இவங்க தேவைகளை தேவன் நிறைவேற்றி முடிக்கும்படி ஜெபிக்கிறோம். எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். வாயில திறந்து எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய கரம் உங்கள் வாழ்ல வல்லமையானவைகளை செய்யும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தான் ஆண்டவரே உம்மை துதிக்க. சாலமோன் ஆண்டவர்கிட்ட கேட்டான், அவன் கேட்டதை கர்த்தர் அருளினார். ஹalleluya, ஹalleluya. இப்போதே உம்முடைய கரம் வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. உம்முடைய கரம் அற்புதங்களை செய்தருளும்படி ஜெபிக்கிறேன். மகிமையானவர்களை செய்வீராக, விடுதலை தருவீராக, ஜெயத்தை கட்டளிடுவீராக. உம்முடைய கிருபைக்கு அர்ப்பணிக்கிறோம். கோடா கோடி ஸ்தோத்திரம்ப்பா. நீ ஜெபங்களை கேட்டு பெரிய காரியங்கள் செய்யறதுக்காய் ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளை சாட்சியா நிறுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உடைய வல்லமை அற்புதங்கள் அதிசயங்களை செய்யறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வியாதி படுக்கைகள் பலவீனங்கள் சுகம் எல்லாவற்றையும் மாற்றி குதூகலத்தால் மகிழ்ச்சியினால சந்தோஷத்தால நிறைவேற்றி முடிப்பீர். அதுக்காய் ஸ்தோத்திரம். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வார்த்தைகள் அப்படியே நிறைவேறும்படி ஜெபிக்கிறோம். இந்த கிருபைக்கு அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட வல்லமை நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் இணைந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Praise the Lord.